Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் வரப்போகுது இல்லையா? புரட்டாசி முதல் நாள் நம்ம என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்திங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் முழுக்க பார்த்திங்க அப்படின்னா பெருமாள் வழிபாடுக்கான நிறைஞ்ச மாதம். பெருமாள் மட்டும் இல்லை, நம்ம சிவபெருமானையும் வழிபடுறதுக்கு உகந்த நாள். அப்புறம் நவராத்திரி வரக்கூடிய நம்ம அம்பிகைகளை வழி வழிபட வேண்டிய முக்கியமான மாதம் தான் புரட்டாசி மாதம். இதில் பெருமாள் வழிபாடு பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு வந்து தாயாரையும் பெருமாளையும் நம்ம கண்டிப்பாக வணங்கணும். அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா புரட்டாசி ஒன்று அன்னைக்கே நமக்கு பௌர்ணமியும் வருது. முழு நிலவு அன்னைக்கு நமக்கு வந்து வருது இல்லையா? அதனால் அன்னைக்கு நம்ம புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கும் போதே சத்யநாராயணர் பூஜையோடு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு நிலைமை வந்து கண்டிப்பாக நம்ம பெருமாள் வந்து அருள்வாங்க. அந்த மாதம் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பெருமாள் வழிபாடு செய்கிறதுக்கு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் நமக்கு எல்லாமே நல்லா அமைச்சு கொடுப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சத்யநாராயணர் பூஜை செய்யுங்க. சத்யநாராயணர் பூஜை ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா அதோட மகிமை உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை. நம்ம சேனலில் நிறைய வீடியோ நான் கொடுத்துருக்குறேன். சத்யனா இன்னும் வந்து நம்ம புரட்டாசி மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தளிகை போடுறது, மாவிளக்கு மாவு போடுறதுன்னு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு வழிபாடு செய்வோம். இது வந்து பார்த்திங்கன்னா மாதம் முதல்ல வந் வரக்கூடிய ஒரு பௌர்ணமியில் நம்ம மாதம் மாதம் செய்வோம் இல்லையா? அது வந்து நமக்கு இந்த வாட்டி வந்து புரட்டாசி முதல் நாளே வர்றதுனால நம்ம முதல் முதல்லையே பார்த்திங்க அப்படின்னா சத்யநாராயணர் பூஜையோடு தான் இந்த வருஷம் வந்து தொடங்க போகிறோம். நல்லா அழகாக கலசம் அமைச்சு சத்யநாராயணர் ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக இந்த பூஜைக்கு வந்து தேவை. கலசம் வந்து கண்டிப்பாக அமைக்கணும். கலசத்தில் எப்படிலாம் அமைக்கணும், என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்லாம் நான் ஏற்கனவே டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன். இப்போ நான் வந்து ஓரளவுக்கு சிம்பிளாக வந்து இந்த பூஜையை நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, பார்த்து நீங்கள் வந்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து புரட்டாசி மாதத்துக்கு என்ன மாதிரிலாம் பூஜை பண்ணலாம் ஒவ்வொரு வாரமும் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு வரேன். கலசம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணி சே சேர்த்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் பன்னீர், ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம், அப்புறமா குங்குமம் போடணும். வெள்ளி காசு, தங்க காசு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நாராயணரோட அருளை நம்ம வாங்கிடலாம். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஏதாவது காயினாக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஏதாவது ஜுவல்ஸாக இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாது, வெத்தலை, பாக்கு, பூவு இது எல்லாமே நம்ம சேர்க்கலாம். இதில் நீங்கள் ஒன்று ரெண்டு குறைஞ்சிச்சு அப்படின்னா பரவாயில்ல. ஜாதிக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு நல்ல ஒரு முழு தேங்காய் எடுத்து நல்லா மஞ்சள் தடவி ராமம் போட்டுட்டு பதினோரு இலை மாவிலை வைப்பேன். அப்படி இல்லைன்னா அஞ்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது உங்களுக்கு மாவிலை எப்படி கிடைக்குதோ அதுக்கு தக்கனவாறு வச்சுக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு வஸ்திரம் சாத்திட்டு அதுக்கப்புறம் இருந்துச்சுன்னா சாத்திக்கோங்க. அப்படி சாத்தணும்னு கூட அவசியம் இல்லை, இருந்தால் சே ஆனால் வந்து நம்ம சேர்க்குறது ரொம்ப நல்லது.
அந்த தேங்காயெல்லாம் நம்ம வச்சுட்டு இந்த கலசத்தை வந்து நம்ம வெறுசாக வந்து வைக்கக்கூடாது, பச்சரிசி மேலே தான் வைக்கணும். ஒரு பிளேட்டில் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு வாழை இலையில வைக்கலாம். சத்யநாராயணர் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. துளசி மாலை பூ மாலைலாம் சேர்த்துக்கோங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா துளசி மாலை பூ மாலைலாம் இந்த கலசத்துக்கும் சேர்த்துக்கணும். அஞ்சு வகையான நெய்வேத்தியம் செய்யணும் கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வந்து விநாயகர் பூஜை செய்யணும், அதுக்கப்புறம் குலதெய்வ பூஜை செய்யணும், அதுக்கப்புறம் நவகிரகத்துக்கும் பார்த்திங்கன்னா நவதானியம் வாங்கி வச்சு பூஜை செய்யணும். செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எட்டு திக்கு பாலகர்களை நினச்சி வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்ரீமன் சத்யநாராயணர் பூஜையே செய்யணும். நூற்றி எட்டு போற்றி வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். காயினால் பண்ணலாம், பூக்களால் பண்ணலாம், என்ன வேணாலும் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ குங்குமத்தால் கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். துளசியால் அர்ச்சனை பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் லலிதா சகஸ்ரநாமம் போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு கதைகள் இருக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பூஜையை வந்து ஈவினிங் டயத்தில் தான் செய்யணும். பௌர்ணமி நாதரை தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் நம்ம வந்து இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமும் தீபதூப ஆராதனைலாம் பௌர்ணமிநாதருக்கும் நம்ம வந்து காட்டணும். நம்ம வெளியில் போய் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து பூஜையை வந்து அஞ்சு வகையான நெய்வேத்தியம் வைக்கணும். அஞ்சு வகையான கதை இருக்கும். ஒவ்வொரு கதையும் படிச்சுட்டு ஒவ்வொரு கதைக்கு ஒவ்வொரு நெய்வேத்தியமாக நம்ம வந்து பண்ணணும். நீங்கள் அஞ்சு வகையான நெய்வேத்தியம் செய்ய முடியல அப்படின்னாலும் பால், அதுக்கப்புறம் தயிர் ஒரு நெய்வேத்தியம் எல்லாம் பெருமாளுக்கு உகந்தது தான். அந்த மாதிரி கூட நீங்கள் அஞ்சு வகையான பழங்களை வச்சு கூட இந்த பூஜையை செய்யலாம். ஆனால் நம்ம என்ன வேண்டுறோமோ நம்மளோட நியாயமான கோரிக்கையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சத்யநாராயணர் வந்து சத்தியமாக நமக்கு கொடுத்துருவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூஜையை நீங்கள் விடவே மாட்டீங்க. அதே மாதிரி சத்யநாராயணர் பிரசாதம் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம சேனலில் நான் வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். இந்த புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுறதை பற்றி ஒவ்வொன்றா நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது, பெருமாள் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய இருக்கும். வேணுங்கிறவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.